அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் நேற்று இந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாக்கு தான் ஃபேமஸ்ஸு. அங்கே கருவறையில் கோயிலுக்குள்ளே போகும்போது கருவறைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இசை ஞானி இளையராஜாவை வெளியேற்றம் செய்து விட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் பரவலாக செய்தியை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தன்னுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்துக்கு வந்தார். அவர் காபத்துல்லாக்குள்ளேயே போய் தவாப் செய்து அங்கே அந்த கிரியையெல்லாம் செய்யக்கூடிய முஸ்லீம்களோடு முஸ்லீம்களாக எந்தவித ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கிரியைகளை செய்யக்கூடிய காரியங்களையும் அந்த ஃபோட்டோவையும் இந்த ஃபோட்டோவையும் நீங்கள் போட்டு பரப்புறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய இசை ஞானி, அவருடைய பாடலுக்கு மயங்காதவர்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அவருக்கே அந்த நிலைமை எந்த அளவுக்குன்னு சொன்னால், அந்த பாடல் வரிகளோட ஒன்று பாடுவார், இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லடி, வெகு தூரம் கூட்டி செல்லடி. வெகு தூரத்துக்கு கூட்டி செல்றதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட தூரத்திலேயே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். அந்த இளையராஜா பழைய ராஜாவாக போயிட்டார். இசை ஞானிக்கு இன்றைக்கு கேவலமும் அசிங்கமும். எவ்வளவு நீங்கள் உச்சத்துக்கு போனாலும் சரி, உங்குத்தமா ஏங்குத்தமா யார நானும் குத்தம் சொல்லன்னு பாடுவார். நீங்கள் யாரை போய் குத்தம் சொல்லுவீங்க சொல்லுங்க பார்ப்போம். அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். ஒரு பேட்டியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரும் இந்து, எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கவரும் இந்து. அதெல்லாம் கிடையாது, வேதங்களை படிக்கக்கூடாது, உள்ளே வரக்கூடாது, நீங்களே படிச்சுட்டு உள்ளே வரக்கூடாது. இங்கே யுவன் சங்கர் ராஜா அவரே படிச்சுட்டு இஸ்லாத்துக்குள்ளே வந்தார். காபத்துல்லா அவரே தொழுகை நடத்தலாம். அங்கே இங்கே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பள்ளிவாசலில் நேற்று இஸ்லாத்துக்கு வந்தவர் தொழுகை நடத்தலாம். ரெண்டாவது என்னென்னா, பாரம்பரிய ஒரு முஸ்லீம் வந்து பின்னாடி நின்று தொழுவார். இங்கே என்ன தெரியுமா கதை, அங்கே கார்லேருந்து இறங்குறாரு இளையராஜா, அப்படியே வேக வேகமாக விலகு விலகு விலகுன்னு கூட்டிக்கிட்டு வர்றாங்க. சரி உள்ளதான் விட போகிறாங்கன்னு பார்த்தா அவர் தடுத்து நிறுத்தப்படுகிறார். கேட்டால் விதி மீறல்ன்றாங்க. அதில் விதியை மீறதுக்கு என்ன இருக்குது? இப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் முந்தியோர் முந்தியோரே, பிந்தியோர் பிந்தியோரே. தொழுகைக்காக நீங்கள் வரணும், தரிசனத்துக்காக உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அவர் மம்மூட்டியாக இருந்தாலும் சரி, மலையாள சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, மழையோ வெயிலோ அவர் வெளியில தான் நிற்கணும். லேட்டாக வந்தால். ஜாகிர் ஹுசேன் இந்தியாவுடைய இரண்டாவது ஜனாதிபதி பள்ளியாசலுக்கு வரும்போது கூட லேட்டாக வந்தால் அவர் வெயிலில் நின்று வெயிலில் தான் தொழுதுட்டு போகணும். அப்படி தான் செஞ்சார். யார் அவரும் விமர்சனம் பண்ண மாட்டார். விலகு விலகு விலகுன்னு மக்களும் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க, தொழுகையை லேட் பண்ண மாட்டாங்க. அப்படியா சம்பவங்கள் நடக்குது. அப்போ யாருக்காகவும் தாமதிக்க மாட்டார்கள். முன்னாடி நீங்கள் இறைவனை வணங்க வரணும்னா லேட்டாக வரக்கூடாது, முன்னாடி வரணும். அப்படி உள்ள சூழல் தான் இஸ்லாத்தில் இருக்கிறது. இங்கே என்ன அப்படின்னா, விலகு விலகு விலகுன்னு முன்னாடி கூட்டிகிட்டு வந்து படைப்பட்டாளம் கூட வந்து அவருக்கு சமத்துவமும் இங்கே இல்லை, கிடைக்கல. அங்கே அசிங்கமாக ஆகி போச்சு, மானம் போச்சா இல்லையா? எவ்வளோ தான் நீங்கள் காசு கொடுத்தாலும் அந்த மானம் போச்சுன்னு வைங்க, மரியாதை போச்சுன்னு வைங்க. அப்போ சுயமரியாதையும் சமத்துவமும் அங்கே இல்லை என்று சொன்னால் நீங்கள் கோடி கோடியாக நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் சரி, நீங்கள் புகழுடைய உச்சத்திற்கு சென்றாலும் சரி, உங்களுக்கு அது கிடைக்கலைன்னா அதை விட மிகப்பெரிய ஒரு கொடுமை, ஒரு கவலை உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்துக்கு வந்தார். இஸ்லாத்துக்கு யுவன் சங்கர் ராஜா வந்தாரே, தன்னை கீழ்ஜாதி என்று கருதக்கூடியவர்கள், அவர்கள் தங்களை தாங்களே மேல்ஜாதி என்று உயர்த்தி கொள்ளக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வை வந்து அவங்க கடைபிடிக்கிறாங்கிறத நீங்கள் இதிலிருந்து பார்க்கணுமா இல்லையா? லா ஃபதுல் அலி அரபியின் அலா அஜமியின், அதுக்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அரபு மொழி பேசுபவரை விட வேறு எந்த மொழி பேசுபவரும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ கிடையாது. நீ அஜமி அரபிலாம் கிடையாது, எல்லாமே சமந்தான். அதே மாதிரி கருப்பரை விட அவர் அஸ்வத்தாக இருந்தாலும் சரி, அபியத்தாக இருந்தாலும் சரி, கருப்பரை விட வெள்ளையர் உயர்ந்தவர் கிடையாது. இன்றைக்கி பார்க்குறோமா இல்லையா? அமெரிக்காவில் வெள்ளைக்காரன் ஆண்டான், நம்ம நாட்டை பூரா வெள்ளைக்காரன் ஆண்டான். வெள்ளைக்கு ஒரு மதிப்பு இருக்கா இல்லையா? அப்போ கருப்பர்களுக்கு தனி பள்ளிக்கூடம், கருப்பர்களுக்கு தனி அங்கே அந்த வேற்றுத்தன்மை இருக்கா இல்லையா? தனி மருத்துவமனை. அவர்களை வந்து நசுக்கக்கூடிய நெல்சன் மண்டேலா அவர்கள் என்ன செஞ்சார்? இதுக்கு கடுமையான போராட்டங்கள் நடத்தினார். இருந்தாலும் இன்று வரைக்கும் விடுதலை கிடைச்சிச்சா? கிடைக்கல. இஸ்லாத்தில் தான் விடுதலை, இஸ்லாத்தில் தான் சமத்துவம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிறது, இங்கே தான் ஒற்றுமை இருக்கிறது. நீங்கள் பார்க்குறோமா இல்லையா? இன்றைக்கு இஸ்லாத்தை தடுக்கிறதுக்கு, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை குறைக்கிறதுக்கு இந்த சங்கிகள் என்னவெல்லாம் வேலை செய்கிறார்கள். நீங்கள் இங்கே பார்க்குற வேலையை அங்கே பாருங்கள். அங்கே உள்ள ஓட்டைகளை அடைக்க, அப்போ நீங்கள் இங்கே உள்ள ஓட்டைகளை தோண்டி தோண்டி பார்க்குறீங்க. ஏன்னா எப்படியாவது இங்கே போகிறத தடுத்துடலாம். ஆனால் அங்கே உள்ளே போகிறத நீங்கள் என்றைக்கு தடுக்கிறத வந்து நிறுத்துறீங்களோ, என்றைக்கு உள்ளே அனுமதிக்கிறீர்களோ, அங்கே அப்போத்தான் இங்கே இஸ்லாத்துக்கு உள்ளே வர்றது தடுத்து நிறுத்தப்படும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அந்த மக்களை கருவறைக்கு உள்ளே விட்டால் தான் இங்கே இஸ்லாத்துக்கு உள்ளே வரமாட்டாங்க. நீங்கள் கருவறைக்கு உள்ளே வர்றதை நீங்கள் தடுத்து நிறுத்துனீங்கன்னா இங்கே இஸ்லாத்துக்கு வர்றதை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியவே முடியவே முடியாது. யுரீதூன யுத்துஃபி நூர் அல்லாஹி ஃபி அஃப்வாஹி, அவர்கள் தங்களுடைய வாய்களால் அல்லாஹ்வுடைய ஜோதியை ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்தி முன்னூறுகி வலவுக்கரிகள் காஃபிருன், காஃபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தனது ஜோதியை பூர்த்தியாக்கியே தீர்வான். அது நடக்காத ஒன்று. நீங்கள் உள்ளே விடுறது அப்படிங்கிறது நடக்காத ஒன்று. ஆகம விதிகள் படி கூடாது. அவர் தான் சொல்கிறார். அந்த ஐயர்னு சொல்கிறாங்கல்ல, உயர்ந்த ஜாதின்னு சொல்கிறாங்கல்ல, மேல்தட்டு வர்க்கம்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க தான் சொல்கிறாங்க சாத்தியமே கிடையாதுப்பா, நீ வரவே கூடாது, வரலனாலும் பரவாயில்ல, இந்துங்கிறத அவர் ஏற்றுக்கிறலைங்கிறாரு. ஒரு பிஜேபி சங்கி கூட வரல. எப்படி நீ இந்துவை கேவலப்படுத்த போச்சு, அசிங்கப்படுத்த போச்சு, எப்படி என்னை உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்ல போச்சு, எங்களுடைய மானம் போச்சு, மரியாதை போச்சு, சுயமரியாதை போச்சுன்னு பொங்கி எழுந்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தார்களா? செய்ய மாட்டார்கள், செய்யவும் முடியாது.
ஆனால் ஏதோ ஒரு கிறிஸ்தவர் ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு முஸ்லீம் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பாதிப்பை அறியாமல் தெரியாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக முக்காவாசி ஃபேக்கு, 90% இவர்கள் வந்து ஐடி இங்கே வச்சு பரப்புறது தான், இந்துக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டார்கள்னு. ஆனால் ஏதோ ஒருத்தன் செஞ்சிட்டான்னா, பார்த்தீர்களா இந்துக்களுக்கு பாதிப்பு, இந்து முன்னணி களம் இறங்கியது, உடனே ஆரஞ்சு சர்பத்து அர்ஜுன் சம்பத்து எல்லாரும் வருவாங்க, வந்து களம் இறங்கி அந்த கிறிஸ்தவர்களை ஒழிக்கணும் முஸ்லீம்களை ஒழிக்கணும்பாங்க. இங்கே இவ்வளவு அசிங்கம் நடந்திருக்கே, இளையராஜாவை தூக்கி போட்டாங்களே, இப்போ என்னாச்சு? ராஜா வாய்ப்பே இல்லை, ராஜா வாய்ப்பே இல்லை, ராஜா தான் இளையராஜாவுக்கு. ராஜா ராஜாதி ராஜன் என்ற ராஜான்னு நீங்கள் பாட்டு படித்தாலும் நேற்று இல்லை நாளை இல்லை, எப்போவுமே உள்ளே போக முடியாது. எப்போ வந்தால் ராஜா, எப்போ வந்தாலும் சரி நீங்கள் உள்ளே போகவே போகவே முடியாது. அப்போ இங்கே சனாதனத்தை நீங்கள் வந்து ஒழிச்சா தான் சமத்துவத்தை நிலைநாட்ட முடியும். இந்த இதில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் தலைகீழ் நின்றாலும் உங்களுக்கு உள்ளே போக அனுமதி கிடையாது. அப்புறம் இங்கே தொடர தூரத்துலேருந்து பார்த்துட்டு அந்த மூஞ்சியை பாருங்கள், இளையராஜாவுடைய மூஞ்சியை பாருங்கள், அப்படி கொடு கொடுன்னு கடுகடுன்னு மூஞ்சியில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆஹா நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்களே, கேவலப்படுத்திட்டு சிரித்து மகிழ்ச்சியோட சந்தோஷமாக உள்ளே வர்றாரு. ஆனால் வெந்து நொந்து வெளியே போகிறாரு. இதுதான் அந்த நிலைமையாக இருக்கிறது. ஆகையால் மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தேர்ந்தெடுத்த வழிதான் சரியான வழி, சிறந்த வழி, முறையான வழி. விடுதலை, சுயமரியாதை, சமத்துவம், சகோதரத்துவம். இந்த இளையராஜா அவர்களுக்கு யுவன் சங்கர் ராஜா தன்னுடைய மகன் மூலமாக அந்த பாடத்தை கற்பித்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை நீங்கள் வாழ்க்கை நெறியாக ஏற்றால்தான் இது உங்களை விட்டு ஒளியும், இன இழிவு நீங்க இஸ்லாமே தீர்வு என்று சொல்லி யார் சொன்னா? சாதியை கடுமையாக ஒழிக்கிறதுக்கு பாடுபட்ட தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். அவர் சொன்னது போல இஸ்லாத்தை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டால்தான் இதிலிருந்து நீங்கள் நீங்க முடியும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783, மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.